யார் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க, எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் இடி ரைடு நடந்ததோ, இடி ரைடுக்கு பிறகு அந்த முதலாளியோ அந்த கம்பெனியோ வந்து இந்த பணம் எப்படி வந்தது, யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு தான் டிஸ்க்ளோஸ் ஆச்சுன்னா பிஜேபி மிகப்பெரிய எக்ஸ்போஸ் ஆகிடும்
பல உண்மைகள் வெளில வந்துரும்ன்றது தான் அவங்க பயப்படுறது.
வரும். ஆகவே அன்னைக்கு தான் அந்த தீர்ப்பு வந்தது சுப்ரீம் கோர்ட். ஒரு பக்கம் election கமிஷனர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, தேர்தல் ஆணையத்துக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. பிஜேபிக்கு வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக கிடைச்சிருக்குது. அவங்ககிட்ட இன்றைக்கி 11,000 கோடி ரூபா கட்சியில் இருப்பதாக, அதாவது இந்த கட்சிக்கு எப்படி பணம் வந்ததுன்றது நான் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதுக்கு முரணாக இருக்குது. ஆகவே
ஸ்ரீலங்கால இருந்தும் அகதிகள் வராங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த விதமான சட்டமும் இன்னும் பிறக்காதது ஏன்?
அகதிகள் இங்கே வந்திருக்காங்க. தமிழர்கள் இந்துக்களாக இருக்கிறாங்க, தமிழர்கள் கிறிஸ்துவர்களாக இருக்கிறாங்க, தமிழர்கள் புத்திஸ்டுகளாக இருக்கிறாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அகதிகள் பெரும்பான்மை இந்துக்களாக இருக்காங்க. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் 14வது பிரிவுக்கு எதிராக இருக்குது. என்னென்னா ஒரு பாகுபாடு நிறைந்த ஒரு சட்டமாக இருக்குது. ரெஃப்யூஜி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அகதிகளாக வந்தவங்களை வந்து உள் வாங்கிக்கணும்னு தான் எல்லா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அந்த அகதிகளுக்கான அந்த சட்டத்துக்குள்ள இந்தியா இன்னும் கையெழுத்திடலை. கர்நாடகாவை சேர்ந்த அனந்தகுமார் ஹெக்டே, நாங்கள் 400 இடங்களை நாங்கள் ஜெயிச்சோம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நாங்கள் மாற்றிடுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கே அவரை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டிருக்கணும், இந்நேரம் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், அவர் குடியுரிமையை ரத்து பண்ணியிருக்கணும். பிஜேபிக்கு என்ன சித்தாந்தம் இருக்குதோ அதை ஒட்டி போகக்கூடிய ஒரு சித்தாந்தமாக தான் இன்றைக்கி அதிமுக இருக்குது. பிஜேபிக்கு நிறைய டீம் இருக்குது. எல்லாமே இப்போ சரத்குமார் சேர்ந்திருக்கார், அவரும் ஒரு டீம் தான். வாசன் சேர்ந்திருக்கார், அவரும் ஒரு டீம் தான். நிறைய டீம் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பிஎம்கேவும் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லியிருக்காங்க.
Big Bang Tamil BBT.
BBT Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் balasingam அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும். நீங்கள்?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சரி, இப்போ சமீபத்தில் வந்து இந்த CAA சட்டம், CAA குடியுரிமை சட்டம் வந்து இந்தியாவில் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
1955 குடியுரிமை சட்டம், அதுக்கு பேர் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் முதல்ல 1955. இப்பொழுது பிஜேபி அரசாங்கம் 2019 குடியுரிமை திருத்த சட்டம், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 6 பிரிவினர், முஸ்லீமை தவிர இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், புத்திஸ்டுகள், சமணர்கள், இந்த ஒரு 6 பிரிவு, சீக்கியர்கள், இவங்களை தவிர, முஸ்லீமை தவிர இவர்களெல்லாம் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த 3 நாடுகளில் மத அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள், துன்புறுத்தப்பட்டவர்கள் இங்கே இடம்பெயர்ந்திருப்பாங்க, மைக்ரேட் ஆகியிருப்பாங்க இந்தியாவுக்கு.
ம்.
அவங்க 31/12/2014க்கு முன்னாடி யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவர்களுக்கு குடியுரிமை தரணுன்றது தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய நோக்கம்.
ஓகே. சட்டத்துடைய ம்.
ஆனால் இது என்னன்னா, இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் 14வது பிரிவுக்கு எதிராக இருக்குது. என்னென்னா, ஒரு பாகுபாடு நிறைந்த ஒரு சட்டமாக இருக்குது. ஒரு பக்கம் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய அகதிகள் இங்கே வந்திருக்காங்க, தமிழர்கள் இந்துக்களாக இருக்கிறாங்க, தமிழர்கள் கிறிஸ்துவர்களாக இருக்கிறாங்க, தமிழர்கள் புத்திஸ்டுகளாக இருக்கிறாங்க.
ம்.
இங்கே வந்திருக்கக்கூடிய அகதிகள் பெரும்பான்மை இந்துக்களாக இருக்காங்க. அப்படி இந்துக்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஏன் இந்த சட்டம் பொருந்தலை? அப்போது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இது நிறைவேற்றப்பட்டது என்பது தான் நமக்கு புரியுது. இன்னும் சொல்லப்போனால் வடகிழக்கு மாநிலங்களில் இன்றைக்கி அஸ்ஸாமில் மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அஸ்ஸாமில் என்ன போராட்டம் நடக்குதுன்னா, அஸ்ஸாம் மொழி பேசக்கூடிய அந்த மாநிலத்துக்குள்ள வங்காளம் பேசக்கூடிய, பெங்காலி மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து அங்கே குடிபெயர்றாங்க. அவங்களும் இந்துக்கள் தான். ஆனால் அவர்கள் வந்தால் அங்கே வந்து கலாச்சார சீரழிவு ஏற்படும்னு அங்கே இருக்கக்கூடிய அசாமில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக ஆல் அசாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் தலைமையில் ஒரு 20க்கும் மேற்பட்ட இயக்கங்கள் கடந்த 3 நாட்களாக அங்கே போராட்டம் பண்ணியிருக்காங்க. 2019 அந்த சட்டம் கொண்டு வந்தபோது 5 பேர் இதனால் இறந்து போனாங்க, கொல்லப்பட்டார்கள். ஆக இப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களிலும் இதற்கு எதிர்ப்பு வலுவாக இருக்கிறது. இப்போ இந்த ஒட்டுமொத்தமாக CAA என்பது ஒரு சுயநலத்திற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு சட்டம், மத சார்பின்மைக்கு எதிரான ஒரு சட்டம், மக்களை பிளவுபடுத்துகிற சட்டம், மக்களை அச்சுறுத்துகிற ஒரு பாசிச சிந்தனை கொண்ட ஒரு சட்டம் இந்த சட்டம். இந்த சட்டத்தை ஏன் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க? 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி சட்டம் வந்துடுச்சு. அந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் வருகிற போதே அதை கண்டித்து குரல் எழுப்பியவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இது மக்களுக்கு எதிரானது, சட்டத்துக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு. இதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு அறிவிச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் மமதா பானர்ஜி வந்து இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் வரிந்து கட்டி கொண்டு இதை வேக வேகமாக ஏன் பிஜேபி இதை நடைமுறைப்படுத்துகிறது?
அதான் இது எலெக்ஷனுக்கான ஒரு யுக்தியா இருக்கலாம் இல்லையா?
ஒரு நாளெல்லாம் வந்து மோடி பேச போகிறார், மோடி பேச போகிறார் டிவியில் அப்படின்னு சொல்லி இதை விளம்பரப்படுத்தினாங்க. என்ன காரணம்னு சொன்னால், அண்மையில் 2 நாட்களுக்கு முன்பு சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பை வந்து அளித்தது. எலக்டோரல் பாண்ட்ஸ் சம்பந்தமாக ஒரு தீர்ப்பை அளித்தது.
ம்.
ஏற்கனவே பிப்ரவரி 15ஆம் தேதி தீர்ப்பு அளித்தது. இது சம்பந்தமாக இந்த ஸ்கீமே வந்து அன்கான்ஸ்டியூஷனல் அறிவிச்சிட்டாங்க.
ஓகே.
அதாவது 6000த்துக்கு மேற்பட்ட கோடிகள் பிஜேபிக்கு வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக கிடைச்சிருக்குது. அவங்ககிட்ட இன்றைக்கி 11,000 கோடி ரூபா கட்சியில் இருப்பதாக, அதாவது தெரிந்த சோர்ஸ் தெரியாத சோர்ஸ் இதெல்லாம் சேர்ந்து அவங்ககிட்ட 11,000 கோடி இருப்பதாக சொல்கிறாங்க. அதில் எலக்டோரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக 6,000 கோடிக்கு மேலே அவங்களுக்கு வந்திருக்கு. இது சம்மந்தமான வழக்கு வந்து போன பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து இந்த திட்டமே தவறானது, இந்த திட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இது வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாதது, இது மக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு வாக்காளர்களுடைய அந்த வெளிப்படை வாக்காளர்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லை, எனக்கு அந்த உரிமை இருக்குது. As a voter எனக்கு வந்து அந்த உரிமை இருக்குது.
சிட்டிசனா நமக்கு அந்த
இந்த கட்சிக்கு எப்படி பணம் வந்ததுன்றது நான் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதுக்கு முரணாக இருக்குது. ஆகவே இந்த ஸ்கீமே வந்து நாங்கள் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அதை அறிவித்ததோடு இல்லாமல் 12ஆம் தேதி மார்ச் 12ஆம் தேதிக்குள்ளே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து election கமிஷன் கொடுத்து 12ஆம் தேதி election கமிஷனோட வெப்சைட்டில் அப்லோட் பண்ணோம், அப்டேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனால் முடிஞ்சிருச்சு, 12 முடிஞ்சிருச்சு இல்லையா?
அதுக்கு முன்னாடி தான் தீர்ப்பு வந்தது, 2 நாளைக்கு முன்னாடி.
தீர்ப்பு வழங்கிடுச்சு. ஓகே,
மறுபடியும் அவங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, அதை கொண்டு போய் சப்மிட் பண்ணுறதுக்கு பதிலாக மார்ச் 4ஆம் தேதி 6ஆம் தேதி தான் அவங்களுக்கு டெட்லைன் கொடுத்துருந்தாங்க. 4ஆம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இதை சப்மிட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் வேணும்னு அவங்க கேட்குறாங்க. 114 நாள் டைம் கேட்குறாங்க. அதாவது வெறும் 29 கிளைகளில் தான் இந்த தேர்தல் பத்திரம் என்பது கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் பேங்க்கில் டெல்லி, பாம்பே, கல்கட்டா, சென்னை இந்த 4 இடங்களில் 29 கிளைகளில் மட்டும்தான் இந்த வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இருக்குது கொடுத்துருக்குறாங்க. இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இருக்கிற அந்த தகவலை கொடுப்பதற்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 114 நாள் கேட்குது. அதுக்கு தான் கேட்டார் சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட், 26 நாட்களாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த அதாவது இன்னும் ரொம்ப கடுமையாக அவர் வந்து பேசினார். 26 நாட்களாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணியிருக்குது? இன்றைக்கி எவ்ரி திங் is digitalised, எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்ட். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து அந்த இதை வந்து எடுக்க முடியும்.
டேட்டாஸ் வந்துடுது.
பத்திரங்கள், தேர்தல் பத்திரங்கள் வந்து ஒரு சீக்ரெட் அடிப்படையில் வந்து வைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சீக்ரெட் எண் கொடுத்துருக்காங்க. அதை டேலி பண்ணுறதுக்கு ஒரு நாள் போதும், ஒரு நாளில் ஒரே நாளில் வந்து பேங்க் கொடுக்க முடியும். ஆனாலும் எதற்காக அவங்க வந்து டிலே பண்ணுறாங்கன்னா, இந்த பணம் எப்படி வந்தது, யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு தான் டிஸ்க்ளோஸ் ஆச்சுன்னா பிஜேபி மிகப்பெரிய எக்ஸ்போஸ் ஆகிடும். யார் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க, எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் இடி ரைடு நடந்ததோ, இடி ரைடுக்கு பிறகு அந்த முதலாளியோ அந்த கம்பெனியோ வந்து கொடுத்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சிபிஐ ரைடோ ஐடி ரைடோ இந்த மாதிரி ரைடுகள் நடந்த பிறகு அந்த கம்பெனிகளெல்லாம் கொடுத்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க என்பது வெளியே வந்து விடும்,
இப்போ பல உண்மைகள் வெளில வந்துரும்ன்றது தான் அவங்க பயப்படுறது.
வரும். ஆகவே அன்னைக்கு தான் அந்த தீர்ப்பு வந்தது.
சுப்ரீம் கோர்ட். அது காலையிலேருந்து மதியானம் 3 மணி வரைக்கும் அந்த தகவல் வெகு வேகமாக பரவிட்டு இருக்கிற அந்த சூழலில் தான் CAA நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு இந்த அறிவிப்பு வருது. ஏன்னா அதை டைவர்ட் பண்ணுவதற்காக மிகப்பெரிய எக்ஸ்போஸ் ஆகுது. ஒரு பக்கம் election கமிஷனர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, தேர்தல் ஆணையத்துக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் நெருக்கடி ஏற்பட்டிருக்குது. தேர்தல் அறிவிக்க ஒரு வாரம் இருக்கிற இந்த சூழலில் அவர் ரிசைன் பண்ணியிருக்கார். ஏற்கனவே ஒருத்தர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார். 3 பேர் இருக்கிற இடத்துல இன்றைக்கி ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க. ஒரு சீஃப் election கமிஷனர் ராஜீவ்குமார் மட்டும்தான் இருக்காங்க. மற்ற 2 பேரும் இன்னைக்கு இல்லை. அப்போ மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் அங்கே உருவாகி இருக்கிறது. அவர் ரிசைன் பண்ணதுக்கும் பிஜேபி தான் காரணம் என்பது ஒரு நெருக்கடி இருக்குது. இந்த நெருக்கடியும் எலக்டோரல் பாண்ட்ஸ்க்கான இந்த நெருக்கடியும் அவர்களுக்கு ஒரு வேறொரு வேலையை செய்யணுன்றதுக்காக தான் இன்றைக்கி வந்து CAA வந்து எடுத்திருக்காங்க. 4 வருஷம் சும்மா இருந்தாங்க, ஏன் கடைசியில் வந்து எடுக்கிறேன்? அது மாதிரி ரம்ஜான் ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறேன். அந்த நாளில் வந்து அன்றைக்கி தான் ரம்ஜான் துவங்குது, ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி தான் வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரல் பாண்டை வந்து எலக்ட்ரல் பாண்டு விஷயம் வெளியில் வருது என்பதற்காக நீங்கள் வந்து இதை CAA வந்து அறிவிக்கிறீங்க.
நோன்பு துவங்க இருந்தது.
CAA என்பது கண்டிப்பாக அது ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்பட வேண்டிய ஒரு சட்டம். இது வெறுமனே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான சட்டம் மட்டுமே இல்லை, மொழி சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம், உழைக்கிற மக்களுக்கு, அனைத்து சமூகத்தை சார்ந்த மக்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை பின்னாளில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி பல தரப்புல இருந்து இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்க தலைவரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அண்ட் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து வர வெள்ளிக்கிழமை வந்து மிகப்பெரிய அளவுல போராட்டம் வள்ளுவர் கோட்டத்துல நடக்க போறதான தகவல் வந்திருக்கு. அது உண்மையா? ஏன்னா முதல்ல போராட்டத்தை அறிவிச்சது உங்க கட்சி தான்.
20இல் மிகப்பெரிய ஒரு போராட்டம் 2021 ஜனவரியில் திருச்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு பொது மாநாடும் CAAக்கு எதிராக தான் அந்த பேரணி பல லட்சம் மக்களை திரட்டி திருச்சியில் வந்து 2021 நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணோம்.
ஓ, அப்பத்துல இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்க மாநாடு. ஓகே. பேரு
இப்போ இதை அறிவித்த உடனே தலைவர் இந்தியாவிலே இருக்கக்கூடிய எந்த கட்சியும் ஒன்றும் அறிவிக்கல. விடுதலை சிறுத்தைகள் உடனடியாக போராட்டத்தை அறிவித்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் CAA நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதை திரும்ப பெற வேண்டும் என்று போராட்டத்தை அறிவித்திருக்கிறது.
வள்ளுவர் கோட்டத்துல அது நடக்க போகுது.
வள்ளுவர் சென்னையில் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் அது நடக்கும்.
Okay sir. ஸ்ரீலங்கால இருந்தும் அகதிகள் வராங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த விதமான சட்டமும் இன்னும் பிறக்காதது ஏன்?
அதுதான் நாங்களும் கேட்குறோம். இந்த CAA சட்டம் என்பது 3 தேசங்களை மட்டுமே, நாடுகளை மட்டுமே சொல்கிறாங்க.
ஆமா, மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்.
ஆப்கானிஸ்தான்.
ஏன் நேபாளிலேருந்து வரக்கூடியவர்கள் என்னாச்சு? பர்மாலேருந்து வரக்கூடிய, பர்மாலேருந்து வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க என்னாச்சு? பர்மாலேருந்து இங்கே இடம்பெயர்ந்திருக்காங்க, ரோஹிங்கா முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்கள அகதிகளாக வந்திருக்காங்க. ரெஃப்யூஜி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அகதிகளாக வந்தவங்களை வந்து உள் வாங்கிக்கணும்னு தான் எல்லா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அந்த அகதிகளுக்கான அந்த சட்டத்துக்குள்ள இந்தியா இன்னும் கையெழுத்திடலை உலக அளவில்.
அகதிகள் எந்த நாட்டிலேருந்து வந்தாலும் அதை உள்வாங்கிக்கணும். அதுதான் மனித நியாயத்துக்கான மனித நியாய அடிப்படையில் அதை வந்து எல்லா நாடுகளும் வாங்கிப்பாங்க, உள்வாங்கிப்பாங்க, அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கான வாழ்வாதாரங்களை அல்லது அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்துவாங்க.
ஏற்படுத்தி தரும்.
ஆனால் வந்து இந்தியா வந்து அப்படி அந்த உலக நாடுகள் ஒப்புக்கொண்ட அந்த விதியிலும் அது தன்னை ஒரு நாடாக ஏற்றுக்காமல் இங்கேயும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அதை பற்றி சொல்லலைன்னா இந்த சட்டம் CAA என்பது எதற்கான என்பது நாம் புரிஞ்சு கொள்ள முடியும். குறிப்பாக இந்து பெரும்பான்மைவாதத்தை அரசியல், அந்த பெரும்பான்மைவாதத்தை வைத்து அதை அரசியல் லாபம், எலக்டோரல் கெயின்ஸுக்கான ஒரு சட்டமாக தான் அவன் பார்க்குறாங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இது வந்து குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்களை போலரைஸ் செய்வதற்கான ஒரு யுக்தியாக தான் வந்து பிஜேபி பார்க்குது.
ஓகே,
RSS BJP அனைத்து அஸ்திரங்களையும் வெப்பன்ஸையும் ஒவ்வொரு ஆயுதமாக தூக்கி போடுறாங்க. ராமர் கோயில் அவன் 2024 மறுபடியும் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க வந்து வேலை செய்கிறாங்க.
ஆரம்பிக்கிறாங்க.
2 நாட்களுக்கு முன்னாடி கூட பிஜேபியோட எம்பி கர்நாடகாவை சேர்ந்த அனந்தகுமார் ஹெக்டே, நாங்கள் 400 இடங்களை நாங்கள் ஜெயிச்சோம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நாங்கள் மாற்றிடுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கு அவரை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டிருக்கணும், இந்நேரம் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், அவர் ஒரு குடியுரிமையை ரத்து பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படி பேசுகிறது யாருன்னு
சொன்னது பிஜேபின்றதுனால அவங்க ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்கன்றீங்க.
பிஜேபி எம்பி அவர் தொடர்ந்து இப்படிப்பட்ட பேச்சு தான் பேசிட்டு வராரு. அப்படின்னு என்ன சொல்ல வரேன்னா, அப்படிப்பட்ட உள்நோக்கம் கொண்டதாக தான் பிஜேபி இருக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அவங்களுக்கு எதிராக இருக்குது. எதுக்கு ஏன் எதிராக இருக்குதுன்னா, அவங்க நினைக்கிற கனவு தேசத்தை உருவாக்க, அதாவது அவங்களுடைய கனவு தேசம் என்னன்னா இந்து ராஷ்டிரத்தை இங்கே வந்து உருவாக்கணும், அதுதான் அவங்களுடைய கனவு தேசம். இந்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே அந்த மாதிரியான ஒரு பாசிச சிந்தனை கொண்ட ஒரு புளூரலிசத்தை, பன்மைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசாகத்தான் பிஜேபி RSS இருக்குது. அதனுடைய சித்தாந்தம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி RSSும் இந்த வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துருக்குது. ராமர் கோயில், யூனிஃபார்ம் சிவில் கோட், இப்போ வந்து CAA, எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காக.
சார், இன்னும் இந்த CAA சட்டத்துக்கு அதிமுக தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்போ இல்ல ஒரு ஆதரவோ எதுவுமே அவங்க சொல்லல. இது வரைக்கும் அமைதியாவே இருக்காங்க
CAA சட்டம் கொண்டு வந்தபோது அதை ராஜ்யசபாவில் அதற்காக ஆதரித்தவர்கள் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி இவர்களெல்லாம்
அதிமுக. ஆனா அவங்க கூட்டணியில சிறுபான்மை மக்கள் கட்சி இருக்காங்க இல்லையா?
இருக்கிறாங்க. இருந்தாலும் மோடி என்கிற அல்லது பிஜேபி RSS நிர்பந்தத்தின் காரணமாக, பிஜேபி என்னுடைய நிர்பந்தத்தின் காரணமாக PMK, ADMK இந்த கட்சிகளெல்லாம் அதை ஆதரித்தது. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அதை ஆதரித்தார். ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய கட்சி அதை ஆதரித்தது. ஆனால் அவர்கள் அனைவருமே சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள் என்று மார்த்தட்டி பேசுகிறாங்க. ஆனால் அப்படி இல்லை.
அங்கே வந்து ஆதரித்து ஓட்டு போட்டுட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் சிறுபான்மையினரை பாதுகாக்க போகிறோம், இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாப்போம், கிறிஸ்துவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாப்போம்னு இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க. அதிமுகவும் பேசுது.
அப்ப அதிமுக வந்து இரட்டை நாடகம் போடுறதா தான் நீங்க சொல்றீங்க.
அது வெளிப்படையாக இரட்டை நாடகம் இல்லை, அது வெளிப்படையாக அப்படி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. ஓப்பன், அது இரட்டை நாடகமே இல்லை, அது ஓப்பனாகவே அப்படி தான் இருக்கிறாங்க. அதிமுக அவங்களுடைய நிலைப்பாடு என்பது கொள்கை அளவில் பிஜேபியோட ஒன்றா இருக்குது. பிஜேபிக்கு என்ன சித்தாந்தம் இருக்குதோ அதை ஒட்டி போகக்கூடிய ஒரு சித்தாந்தமாக தான் இன்றைக்கி அதிமுக இருக்குது. எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த அந்த நிலையிலிருந்து மாறி எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திராவிட சிந்தனையிலிருந்து வந்தவங்க, அந்த கொள்கைகளை ஓரளவுக்கு பின்பற்றி வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக அப்படி இல்லாமல் பிஜேபியினுடைய இன்னொரு வடிவமாக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
அப்ப அது ஏ டைம் இது பி டைம்னு வச்சுக்கலாம்.
எத்தனை டீமும் அவங்களுக்கு நிறையா இருக்குது. பிஜேபிக்கு நிறைய டீம் இருக்குது. எல்லாமே இப்போ சரத்குமார் சேர்ந்திருக்கார், அவரும் ஒரு டீம் தான். வாசன் சேர்ந்திருக்கார், அவரும் ஒரு டீம் தான். நிறைய டீம் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பிஎம்கேவும் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்ததா சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்களுக்கு நிறைய டீம்களை உருவாக்குறது தான் பிஜேபியுடைய வேலை.
சரி, இன்னைக்கு நம்ம bbt சேனலை வந்து நிறைய கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
வணக்கம். bbt சேனலுக்கும் உங்களுக்கும் நன்றி.
Big Bang Tamil BBT.